மக்கா, மதீனா, ஜெருசலம் ஆகிய பகுதிகளில் இருக்கிற முஸ்லீம்களோட 3 புனித தலங்களில் அல்-அக்ஸா பள்ளிவாசலை மட்டும் எப்போவும் எதிரிகள் குறி வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அல்-அக்ஸா பள்ளிவாசலும் அந்த வளாகமும் கோடிக்கணக்கான முஸ்லீம்களுக்கு புனிதத்தலம். யூதர்கள் அதை டெம்பிள் மவுண்ட்னு சொல்கிறாங்க. இது 3 ஆபிரகாமிய மதங்களுக்குமே முக்கியமானது. 1967 போருக்கு அப்புறம் இஸ்ரேல் கிழக்கு ஜெருசலேமை சட்டவிரோதமாக ஆக்கிரமிச்சாங்க. அதில் தான் அல்-அக்ஸாவும் இருக்குது. இன்னைக்கு பாலஸ்தீன் போராட்டத்தோட அடையாளமாக இந்த பள்ளிவாசல் தான் இருந்து வருதுன்னு சொல்லலாம். அல்-அக்ஸா வளாகம் தொடர்பாக பிரச்சனை வராமல் இருக்கணும்னு ஸ்டேட்டஸ்கோ அக்ரிமெண்ட் போன்ற ஒப்பந்தங்கள்லாம் போடப்பட்டிருக்கு. யூதர்கள் உட்பட முஸ்லீம் அல்லாதவர்கள் அல்-அக்ஸா வளாகத்துக்குள்ளே வர்றது, வழிபடுறதுக்கெல்லாம் சில ரூல்ஸு, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஜோர்டான் அரசு பொறுப்பில் இருக்கக்கூடிய வக்ஃபு போர்டு தான் அல்-அக்ஸா பள்ளிவாசலை நிர்வகிக்குது. ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னால் அந்த ஒப்பந்தங்கள் எல்லாமே ஒன்றும் இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கு. அந்த வளாகத்துக்குள்ள 3வது யூத கோயிலை கட்டுவோம், பள்ளிவாசலை தகர்ப்போம்னு சொல்லி சியோனிச வந்தேரிகள் வெளிப்படையாக பேசி வராங்க. பாலஸ்தீனர்களை பொறுத்த வரைக்கும் அல்-அக்ஸா மீதான கட்டுப்பாட்டை அவங்க இழக்கிறது அவங்களுடைய நிலத்தையும் அடையாளத்தையும் முழுமையாக இழக்கிறதுக்கு சமம். தொடர்ச்சியாக ரமலான் போன்ற புனித காலங்களில் கூட இஸ்ரேலிய படைகள் பாலஸ்தீன வழிபாட்டாளர்கள் மேலே கூடுதலான அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த நிலை நிச்சயம் மாறும்னு நம்புவோம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க.